கிரிஸ்காவுக்கும் ரவி மோகனுக்கும் எப்படி அறிவும் ஏற்பட்டது அவர் யார் அறிமுகப்படுத்தி வச்சது ரவி எடுத்தவருடைய அந்த முடிவுனால ஆர்த்தி இப்போ வந்து ஒரு முடிவு எடுக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு அது என் டைம் வந்து ஒரு இமேஜ் உள்ள ஒரு பார்ட்டியா இருக்காரு அவர் ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா பராசக்தி ஷூட்டிங்கில் கூட கணிசாவை கூட்டு போயிட்டார் ஸ்பாட்ல எஸ் ஜே சூர்யா அவங்க எல்லாம் பார்த்து கூட கணிசை அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க ஸோ ஷூட்டிங் ஸ்பாட்டு கூப்பிட்டு போகிற அளவுக்கு கூட ஜெயம் ரவி வந்து அடுத்த கட்டத்துக்கு போய் சுற்றி வந்து டைவர்ஸ் கொடுத்தா தான் ரவி மூவ் வந்து கணிசா கல்யாணம் பண்ண முடியும் லீகலாக இல்லைன்னா சட்டப்படி குற்றம் ஆயிரும் அதுக்கப்புறமா தான் அவங்க லைஃப் வேறு மாதிரி இருக்கும் அவங்க கொடுக்குற வரைக்கும் லிவிங் டுகெதராக தான் அவங்களுடைய லைஃப் கேரியர் போய்கிட்டு இருக்கும் ரவியுடைய இந்த பொசிஷன் தவறான பொசிஷன் தான் சொல்லிகிட்டு இருக்காங்க பார்ப்போம் ஆனால் அவர் போயிட்டார் இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது திரும்பி வருவான்னு கேள்விக்குறிதான் ஆர்த்தியுடைய முடிவு கேரியர் இப்படி போயிட்டாருங்கிற வருத்தம் நீங்க ஜெயம் மேல ஒரு வில்லன் இமேஜ் இருந்து வச்சுங்களே போய் தொலைறான் உடுப்பான் நல்லா இருப்பான்னு சொல்லுவாங்க பட் ஜெயம் நல்ல மனிதர் தான் சொல்லிருக்கேன் நல்ல நடிகரான்னு தெரியாது நல்ல மனிதன் சொல்லிருக்கேன் மூத்த பத்திரிகையாளர் திண்டுக்கல் வெங்கடேஸ்வரோட இணைஞ்சிருக்காரு வணக்கம் சார் வணக்கம் சார் சார் நீங்க ஏற்கனவே லாஸ்ட் வீடியோல சொல்லியிருந்தீங்க ரவி வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாரு அதை அனௌன்ஸ் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க அதே மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு தான் என்னுடைய துணைன்னு சொல்றாங்க பட் ஆனால் இதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு இவ்வளோ வேகமாக ஏன் ரவி அனௌன்ஸ் பண்ணார் அதுக்கு பின்னாடி நிறைய கதைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே உண்மைதானா இல்லை அது உண்மை தான் பட் இப்படி நம்ம கெனிஸ்காவுக்கும் ரவி மோகனுக்கும் எப்படி அறிவும் ஏற்பட்டது அவர் யார் அறிமுகப்படுத்தி வச்சது இன்றைக்கி எந்த லெவலுக்கு அவங்களுடைய ட்ராக் போய்கிட்டு இருக்கு இவர் ஜெயம் ரவி எடுத்தவருடைய அந்த முடிவுனால் ஆர்த்தி இப்போது வந்து ஒரு முடிவு எடுக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு அது என்ன முடிவு அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஒன்று ஒன்றா பேசுவோம் இப்போது ரவி மோகனுக்கும் கனிஷ்காவுக்கும் வந்து ஒரு அறிமுகம் வந்து ஒரு மிகப்பெரிய தயாரிப்பாளருடைய சன்னு தான் வந்து அறிவுபடுத்துறாரு அவங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு அப்போது ஒரு ஒரு பாட்டுடைய அந்த ஆல்பம் ரெடி பண்ணி பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு தேர்ட் ப்ரைஸோ செகண்டோ ஒன்று வந்து அறிவிக்கப்படுது அந்த ப்ரைஸை கொடுக்கறது யார் அப்படின்னா நம்ம ஜெயம ரவி மோகன் தான் வந்து அது கொடுக்கறதுக்கு வர்றாரு அவரை அழைச்சிட்டு போகிறது அவருடைய நண்பர் ஸோ அவர் அழைச்சிட்டு போய் தான் இங்கே கெனிஸ்காவை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க ஆல்ரெடி அவங்க என்ன சொல்கிறாங்க கெனிஷ்கா அப்படின்னா நான் ரவி மோருடைய மிகப்பெரிய ஒரு ஃபேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பெரிய குண்டத்துக்கு போடுறாங்க அது எந்தளவுக்கு உண்மையெல்லாம் தெரியாது பட் ஆனால் அவங்க சொல்கிறது வந்து எனக்கு அவர் கையால் ப்ரைஸ் வாங்குறது வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை எனக்கு இதை விட ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஒரு தருணம் எதுவுமே இருக்காது அப்படிங்கிற விஷயத்த அவங்க கன்வே பண்ணுறாங்க அப்போ தான் ஜெயம் ரவி என்ன சொல்கிறாங்கன்னா நமக்கு இப்படி ஒரு ஃபேனா நிறையா ஃபேன் இங்கே தமிழ்நாட்டில் இருந்தால் கூட கோவ கோவாவில் அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய வேறு லெவலில் இருக்கும் இல்லையா அப்படிங்கும் போது அவங்களுடைய அந்த நட்பு அங்கே தான் அப்படியே லேசாக அப்படியே செடியை துளி விடுறது மாதிரி வருது அங்கே ரவிமோகன் போய் பிரைஸ் கொடுக்குறாரு கெனிஷ்கா அறிமுகம் வராங்க அந்த தயாரப்பலருடைய சண்டை அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு இவ்வளோ விஷயங்கள் நடக்கும் நட்பு அங்கேருந்து வருது அதுக்கப்புறம் வந்துடுறாங்க ரவிமோகன் வந்துறார் செய்கிறார் நம்ம கெனிஷ்காவுக்கு கிட்ட அந்த ப்ரைஸ் வாங்கினது வந்து மிகப்பெரிய ஒரு கனவு மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க பட் ஆனால் இந்த கெனிஸ்கா இங்கே எப்படி வந்தாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா அப்படி நான் வந்து ஒரு சின்ன சுருக்கமாக போயிடுறேன் அவங்க அம்மா வந்து ஆப்பிரிக்கரு அவங்க அப்பா இலங்கை தமிழர் ரொம்ப லவ் மேரேஜ் பண்ணவங்க கிட்டத்தட்ட ரொம்ப ரொம்ப நாட்கள் அவங்க அப்பா அம்மா லவ் பண்ணி மேரேஜ் பண்ணி ஒரு ரொம்ப அஃபேஷனல் இருந்தவங்க தான் அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்டீன் இயர்ஸுக்கு அப்புறம் தான் கெனிஷ்கா பிறக்கிறாங்க ஸோ இவங்க வந்து ஒரு செல்லமை வளர்க்கப்படுறாங்க இந்த நடுவில் வந்து அவங்க சிங்கர் அவங்க அம்மா அதன் வந்து கெனிஷ்காவும் ஒரு பாடகை வரணும் ஒரு ரகுமான் குரூப்லலாம் போய் பாடணும் இப்போ மிகப்பெரிய அளவாக வரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய பெரிய ஆசை ஆனால் அவங்க தான் வர முடியல பட் உடைய ட்ரூப்லலாம் பண்ணிடுறாங்கன்னு வேறு விஷயம் இது அவங்க அப்பா வந்து நல்லா பூஸ்டப் பண்ணுறாங்க ரெண்டு பேர் பெரிய சிங்கிங்க வாங்கன்னு சொல்லிவிட்டு அப்படி ஒரு நிகழ்ச்சிகள் போகும்போது தான் திடீர்னு ஒரு பத்து வருஷங்கள் முன்னாடி அவங்க அம்மா வந்து அவங்க வந்து இறந்து போகிறாங்க அதனுடைய சோகம் வந்து இவங்களுக்கு ரொம்ப அட்டாக் பண்ணுது அவங்க அப்பா ரொம்ப பாதிக்கப்படுறார் ஏன்னா ரொம்ப லவ் மேரேஜ் அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு வருஷம் முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அப்பா ரொம்ப ஒரு மாதிரி எங்கள் டிஸ்டர்ப் ஆகி அவர் ஒரு மாதிரி அதாவது அது சில பேர் தனக்கு தானே பேசுவாங்க ஸோ அந்த மாதிரி சொல்லி தள்ளப்படுறாரு அப்போ தான் அந்த ஐயோ அம்மா தான் இல்லை இப்போ அப்பாவும் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தான் அப்பாவை கூப்பிட்டு இங்கே பெங்களூருக்கு வராங்க ஒரு ட்ரீட்மெண்ட் ஹீலிங் ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்க அங்கே அவருக்கு சிகிச்சை அளிக்கப்படுது பட் அந்த சிகிச்சை பெரிய அளவில் வந்து அவுட் ஆகலை காரணம் அவங்க இருந்த ஒரு லவ் அஃபெக்ஷன் அதுதான் அந்த பிரிவில் அவர் இறந்து போகிறார் இங்கே வந்து கெனசாக தனிமைப்படுத்தப்படுறாங்க ஸோ இப்போ தனியால் அவங்க ட்ராவல் பண்ணும்போது தான் அவங்களுக்கு ஆதரவு இல்லை ஃப்ரெண்ட் சர்க்கிள் மட்டும்தான் இருக்காங்க பட் அப்போ தான் என்ன பண்ண இந்த ஹீலிங் வந்து நம்ம அப்பா அந்தளவுக்கு பாதிக்கப்பட்டு பண்ணதுனால இதை வந்து அந்த உன்னுடைய தொழிலை கற்றுக்கிறாங்க கற்றுக்கிட்டு தான் இது மாதிரி பாதிக்கப்பட்டவர்களுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் தான் கோவாவுக்கு வர்றாங்க கோவாவில் வந்து அவங்க இருக்கும்போது தான் இந்த சிங்கிங்லேயே உங்களுக்கு ஒரு ட்ராவல் அந்த பக்கம் ஹீலிங் தெரப்பிலே ஒரு ட்ராவல் இப்படி போகும்போது தான் சிங்கிங்கில் வந்து அவங்க பாடி பிரைஸ் வாங்கும்போது தான் அங்கே ரவிமோன் உள்ளே போகிறாரு அங்கே தான் நட்பு உருவாகுது ஹீலிங் சென்டர் அங்கே வச்சுருக்காங்க பட் இவருடைய சூழ்நிலையை சில மன அழுத்தங்கள் ரவிமோனுக்கு நிறையவே இருந்துகிட்டு இருக்கு இங்கே இவருடைய அவங்களோட ஒய்ஃபு மாமியார் பேக்ரவுண்டில் அதை வெளியில் சொல்ல முடியல அவர்னால பட் எப்போ இருந்தாலும் மனசூகில் வச்சுக்கிட்டே இருந்தால் சோகம் அதிகமாகும் யார்கிட்டையாவது வந்து தெளிவுபடுத்தணும்னு நினைப்பாங்க அப்படி தான் கெனிஸ்டாக கிட்டே வந்து ரவி மோனன் ஃப்ரீயாக பேசுகிறார் பட் அவங்க தனிமையில் இருக்காங்க அவங்க சோகத்தை இவர்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க இவருக்கு உள்ள சில ப்ராப்ளம்க்கை வந்து அவங்ககிட்ட ஷேர் பண்ணுறாங்க அப்போ இங்கே ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒரு நட்பு அதிகமாகும் போது தான் ரீலிங் சென்டருக்கு போகும்போது ரவி மோனுக்கே சில விஷயங்களை கன்வே பண்ணுறாங்க அவங்க அப்போதான் வந்து இவ்வளோ ஒரு அன்பு ஒரு அஃபெக்ஷன் அவங்ககிட்ட இருக்குங்கும்போது எப்பயுமே வந்து ஒருத்தர் வந்து ரொம்ப ஃபெயிலியராக இருக்கும்போது ஒரு அன்பு கிடைச்சா அவங்ககிட்ட ட்ராவல் பண்ணுவாங்க கெனிஷா கிட்டே அப்படி தான் ரவிமுருடைய அட்டாச்மெண்ட் கொஞ்சம் அதிகமாக வந்தது இதனுடைய விளைவுகள்லாம் ஒன்பே பை தெரியும் போகும்போது தான் இங்கே ஆர்த்தி ஒரு பிளாஸ்ட் ஆகிறாங்க இதுக்கு காரணம் வந்து கெனிஷ்கா தான் அவங்க முடிவு பண்ணுறாங்க பட் இந்த நட்பு வந்து ஒன் இயருக்குள்ளேயே பெரிய ஸ்ட்ராங்காக போகுமானா அப்படின்லாம் அதெல்லாம் கிடையாது ஏற்கனவே நிறைய வருஷங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கணும் ஒருத்தரை புரிஞ்சுருக்கணும் ஏன்னா ரவி அவர்களும் அவர்களும் லவ் பண்ணதே வந்து ஷார்ட் பீரியடில் ஒரு லவ் ஆர்த்தி வந்து ரவி மோகனும் பிடிக்கின்றாங்க லவ் பண்ணுறாங்க இதுக்கு பிரபல பிரபல எல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க சேர்த்துவை ட்ரை பண்ணுறாங்க ரவி மோகனும் டக்குன்னு ஆர்த்தி லவ் பண்ணுறாங்க செய்கிறாங்கன்னு அவருக்கு ஒன்றும் புரியல டக்குன்னு அந்த லவ் எக்ஸ்போஸ் பண்ணுறாரு டக்கு டக்குன்னு நடக்குது இது அவங்க அப்பாவை கூட ஒத்துக்கல மோகன் அவங்கள அவங்க அம்மாவும் கூட ஒத்துக்கலை மோகன் ராஜாவும் அவங்க கிட்டது வேணான்ன்ற ஒரு சூழ்நிலை நான் ரவி மோகனை வந்து இந்த தடாலடி ஒரு முடிவு எடுக்கிறார் இல்லைன்னா ஆர்த்தியை கல்யாணம் பண்ணுறேன் அப்படின்ட்டு இது வந்து ரொம்ப லாங் ட்ராவலே கிடையாது ஷார்ட் பீரியடில் போன ஒரு விஷயம் டக்குன்னு கல்யாணம் பண்ணுறாங்க அதுக்கப்புறமேல்னா இவங்க ப்ராப்ளம் அந்த ப்ராப்ளம் சொல்லி ரெய்மூர் ஒன்று ஒன்றா சொல்ல வர்றாரு இதுக்கப்புறம் தான் இப்போ இப்போ கனிஷ்காவுடைய எடுத்த அந்த நட்பும் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு எடுத்து ஒரு முடிவா தான் இப்போ வந்து லாஸ்ட் அவர் டூ டேஸ் பேக் ஒரு அனவுன்ஸ்மெண்டை கொடுக்குறாரு என்னுடைய வாழ்க்கை துணைவி கனிஷ்கா இனிமேல் மேல் அவங்க தான் என்னுடைய இறுதி இருக்கிற வரைக்கும் அவங்க தான் இருப்பாங்கன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு இது வந்து மிகப்பெரிய ஒரு இடியா உள்ளது ஆர்த்தி அவர்களுக்கு இனிமேல் அவங்க என்ன ஒரு முடிவு பண்ண போகிறாங்க சேருன்ற அந்த ஒரு விஷயம் இருக்குது பட் இவர் ஏதோ டார்கெட் வச்சு தான் ரவிமோகன் பேசுகிற மாதிரி எனக்கு தோணுது இந்த விஷயத்தை திடீர்னு இப்போ வந்து ஏன்னா டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க ஏன்னா டைவர்ஸ் கிடைக்கல அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது வந்து என்னுடைய வாழ்க்கை துணை தான் சொல்கிறது வந்து அது எந்தளவுக்கு சாத்தியமானது ஒன்றும் புரியல அங்கேயே கொஞ்சம் அதை பிரேக் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது நீங்கள் டைவர்ஸ் வாங்கிட்டு தனிப்பட்ட முறையில் இருக்கீங்கன்னா எது வேணாலும் நீங்கள் பண்ணலாம் இப்படி ஒரு கேஸ் நடக்கிற ரெண்டு பசங்க இருக்காங்க அவங்க வேற வந்து வீடியோவில் ரெண்டு பசங்களோட சோகமாக உட்காந்துட்டு அப்போ வீடியோ போட்டு ரெண்டு பசங்களை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன்னு அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க இதுக்கு இன்னைக்கு இருக்கிற நிறைய பிரபலங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க அந்த நேரம் மொத்தம் ஜெயமரி திடீர்னு நம்ம ஐஸ்வர் கணேஸ்வருடைய டாக்டர் மேரேஜ் வரும்போது அவங்கள வந்து அதாவது அவர் சொன்னது மாதிரி துணை முறையை மனைவி முறையை கூட்டு வர்றாரு வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாரு அவர் எதுவும் சொல்ல வரான்னு விஷயத்த நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இப்போ தெளிவாகவே சொல்லிட்டார் அவர் என்னுடைய வாழ்க்கை துணைவின்னு சொல்லி விஷயத்தை சொல்கிறாரு இது வந்து ரவிக்கு வந்து பெரிய ஒரு டிராபேக் தான் இந்த அவருடைய ஸ்டேட்மெண்ட் இது எந்தளவுக்கு அவர் பாசிட்டிவாக போகும்னா தெரியாது நெகட்டிவாக தான் போகிறது வாய்ப்பு வாய்ப்பு நிறையா இருக்கு ஏன்னா இவங்க வந்து டைவர்ஸ் மியூச்சுவல் டைவர்ஸ்னா ஓகே எனிவே பட் கொடுக்க வாய்ப்பு இருக்கும் அவர் டைவர்ஸை வாங்கிட்டு இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா கூட பிரச்சனை இல்லை இப்போ அவங்க செக் வைப்பாங்களே நான் ரெண்டு பசங்களை வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு அழுதுகிட்டு சாப்பிடாமல் இருக்கேன் நீ வேற ஒரு பொண்ணோட போய் ஜாலியாக சந்தோஷமா இருப்பியா அப்படிங்கிற மைண்டை வச்சு டைவர்ஸ் கொடுக்கலன்னா மாட்டிக்குவார் அந்த கேஸ் ஜெகமெண்ட் டைமே ஒரு பத்து வருஷத்துக்கு பத்து ஒரு கணிஷ்காவை வந்து சும்மா லிவிங் டுகெதராக தான் லைஃப் போக முடியும் மேரேஜ் பண்ண முடியாது குழந்தையெல்லாம் பெற்றுக்க முடியாது அவரால் ஸோ பத்து வருஷம் போராட வேண்டியது இருக்கும் அதற்கப்புறம் தான் அவருக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து டிரைவர்ஸ் கிடைச்சால வாய்ப்புகள் இருக்குது ஸோ இவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டு ஸோ எதை நோக்கி போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக ஒரு டாட் இருக்குது இந்த நேரத்தில் எதுக்காக சொல்லணும் ஆர்த்தி மாமியார் டார்ச்சர் பண்ணுங்கிற விஷயத்தை சொல்கிறாரா நம்மளை டார்ச்சர் பண்ணாங்களேன்ட்டு அந்த நோக்கமாக இல்லை இந்த விஷயத்த உடச்சிடுவோம் இனிமேலும் இதை வந்து ஃபுல்லாக வளவளக்க வேண்டாமே அப்படிங்கிறனால உடைச்சாரா இல்லை அப்புறம் மேலே இந்த கனெக்ஷன் லாங் லைஃப் போகுமா இல்லை திரும்பி வருமா அப்படிங்கிற விஷயத்துக்கு இருக்குமா அப்படிங்கிறது தெரியல என்ன கேட்டால் ஒரு ரெண்டு மூணு வருஷம் அவர் அமைதியாக இருந்துட்டு ஒருவேளை ஆர்த்தி ஃபீல் பண்ணலாம் அப்புறம் ஜெயமுறை ஃபீல் பண்ணலாம் பசங்க கேள்வி கேட்கலாம் அப்புறம் அண்டர்ஸ்டாண்டிங்ல ஒன்று சேரலாம் இதுதான் லைஃப் ஃபேமிலியெலாம் எல்லாத்துக்கும் சண்டை வரதான் செய்யுது அதற்காக வந்து ஒய்ஃப் சண்டை போட்டான்னு சொல்லி தூக்கி போட்டு இன்னொரு பொண்ணோட போகணுங்கிறது நியாயமே இல்லாத ஒரு விஷயம் ஜெயமுறைங்கிற வந்து ஒரு இமேஜ் உள்ள ஒரு பார்ட்டியாக இருக்காரு அவர் ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா பராசக்தி ஷூட்டிங்ல கூட கணிசா அவர் கூப்பிட்டு போயிட்டார் ஸ்பாட்ல அங்கே எஸ் ஜே சூர்யா அவங்க எல்லாம் பார்த்துட்டு கூட கனிஷா கடை அறிமுகப்படுத்தி வச்சுருக்காங்க ஸோ ஷூட்டிங் ஸ்பாட்டு கூட்டு போகிற அளவுக்கு கூட ரவி வந்து அடுத்த கடத்துக்கு போயிட்டார் இப்போ அதை ஸ்ரீலாம் நடந்த ஷூட்டிங்கில் கூட பட் இவர் போகிற ஸ்பீடு வந்து அந்த ஸ்பீடு வந்து நல்லதாக கெட்டதான்னு ஒன்றும் புரியல கண்டிப்பாக அதுக்கு ஒரு ரிசல்ட் அவர் கண்டிப்பாக கிடைக்கும் பட் எதுவுமே தெரியாது பட் என்னன்னா பசங்கள்லாம் இருக்கும்போது வந்து ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து அவங்க ட்ராவல் பண்ண வாய்ப்புகள் இருக்கும் பட் அதுக்கும் இப்போ வாய்ப்பு இல்லை இப்போ என்ன சிமெண்ட் சொல்கிறாரு பையங்களை வச்சுக்கிட்டு கேம் ஆடுது ஆர்த்தி அப்படிங்கிற விஷயத்த வந்து அவர் சொல்ல வர்றாரு அந்த சென்டிமெண்ட்டை பார்க்கணும் நினைக்கிறாரு எனக்கு வந்து நான் ஒய்ஃபை தான் பிரிகிறேன் பசங்களை நான் பிரியல பசங்களை நான் பார்க்கணும் பேசணும் கூட்டு போகணும்னு சொல்கிறேன் என்மாரி ஒரு விஷயத்தை சொல்கிறார் இது என்ன கனெக்ட்னு தெரியல அது ஒய்ஃபை பிடிக்காது பசங்களை மட்டும் பிடிக்குது அப்படின்னா பட் ஏதோ ஒரு நோக்கி அவர் ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்கார் பட் அது திரும்பி மீண்டும் ஒரு வாரம்னா கஷ்டம் தான் ஏன்னா கெனிஷ்கா யாரும் கிடையாது இண்டிவிஜுவலாக இருக்காங்க இவர் இப்போ இண்டிஜுவலாக இருக்கார் ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்துட்டாங்க பட் இப்போ என்ன எனக்கு ஒரு தகவல் இப்போ வருதுன்னா டோட்டலாக சோசியல் மீடியாவில் இன்ஃப்ளுயன்சரையும் வச்சு பழைய முன்னால் அந்த இவங்களையும் வச்சுட்டு ஸோ ஜெயமிரைவும் கெனிஷ்காவும் நல்ல பேர் நல்ல இருக்கிறாங்க ஒரு நட்பை இருக்காங்க இதாக இருக்காங்கன்னு சொல்லி ஒரு ஃபோக்கஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு தகவலும் போகுது இப்போ அது அதன் விளைவாக தான் இப்போ வந்து கெனிஷ்கா நல்ல பேர் அப்படிங்கிற ஒரு ஒரு இன்டர்வியூலாம் போய்கிட்டு மேட்டர் தான் ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும் அவங்களோட ஃப்ரெண்டு கூட ட்வீட் பண்ணியிருக்காங்க மாதிரி ஒரு நல்ல பொண்ணை பார்க்கவே முடியாது இவங்க போக போக எல்லாம் புரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறாங்க மேபி ஒருவேளை இருக்கலாம் எது வேணாலும் இருக்கலாம் பட் நம்ம என்ன சொல்ல வரோம்னா ரவி மோகன் ஒரு முடிவு எடுக்கிறாரு அப்படின்னா அவருடைய ஃபேமிலியை செட்டில்மெண்ட் பண்ணிவிட்டு பசங்க லைஃப் இருக்குது டைவர்ஸ் வாங்குச்சா சரி அதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் அடுத்த கேரக்டரில் போனால் நல்லா இருக்குங்கிற விஷயத்தை தான் நம்ம வந்து இப்போ சொல்ல வர்றோம் பட் அவருடைய டார்கெட் ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத எனக்கு தெரிய வருது சார் இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்த்தி விஷயத்தில் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே முடிவு எடுத்துட்டாரு அதே மாதிரி தான் இப்போ கெனிஷ்கா விஷயத்திலையும் ரொம்ப சீக்கிரமாகவே முடிவு எடுத்துட்டாருன்னு சொல்ல வரீங்களா எஸ் ஆமாம் அப்படி தான் தெரியுது இல்லையா ஏன்னா அவங்க வந்து லவ் பண்ணுறதே வந்து லாங் பீரியடோ ரொம்ப டீப்பாக லவ்லாம் கிடையாது சரி ஆர்த்தியும் ஜெயும் பண்ணிடுது ஸோ ஷார்ட் பீரியடில் பண்ண ஒரு விஷயம் அதுக்கு சப்போர்ட்டாக ஒருத்தர் ஆக்டர்ஸ் இருந்தாங்க பண்ணாங்க டக்குன்னு கழிந்து முடிச்சு வச்சிட்டாங்க பண்ணிட்டாங்க பட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போய்ட்டு அதுவும் ஃபிஃப்டின் இயர்ஸ் கிட்ட ட்ராவல் ஆகிடுச்சு இனிமேல் என்ன வயசாகி போயிடுச்சு ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணிட்டு பசங்களுக்காக வாழ்ந்துட்டு போகணும் சார் அதான் சார் முறையாது இப்போ சூர்யா அவங்க பாருங்கள் ஃபேமிலி இங்கேயும் மும்பைக்கு போயிட்டாங்க பசங்களுக்காக வாழ்க்கை வாழ்கிறேங்கிறார் அதுதான் உண்மை பட் அப்படி பசங்களாக வாழ்ந்துட்டு போகணும் இதை வந்து இவர் தடால் எழுத்த முடிவுங்கிறத வந்து தவறான முடிவாக தான் நமக்கு தெரியுது இந்த முடிவும் வந்து அவசரப்பட்டு தான் இருக்கார் பட் இதனுடைய விளைவுகள் எப்படி போகுதுங்கிறத கொஞ்சம் பொறுத்துருந்து தான் பார்க்கணும் இந்த மகாயும் புளிக்குமா அப்படின்னு அவர் நினச்சிட்டா தான் முடிஞ்சு போச்சு கதை அதில் பார்ப்போம் எவ்வளோ நம்ம போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் இப்போ இவர் வந்து பார்த்திங்கன்னா துணைன்னு அப்படின்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா இந்த துணைக்கு என்ன அர்த்தம் மனைவி வேறு இது துணைவி வேறு இப்போ என்ன கல்யாணம் பண்ணிகிட்டே ஒரு ஃபேமிலியோட செட்டில் ஆகிட்டு குழந்தை இருந்தாங்கன்னா அவங்க மனைவி அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்தானம் வரும் அது சமுதாயத்தில் அங்கீகரிக்கப்பட படக்கூடிய ஒரு விஷயம் அது கௌரவம் எல்லா இடத்துக்கும் போகலாம் வரலாம் செய்யலாம் இப்போ இதே ஐஸ்வர்ய கணேஷன் அவங்களுடைய மேரேஜுக்கு ஆர்த்திகூட்டத்து கேள்வி வருமா வராது ஸோ இவங்க வந்து ஒரு நட்பாக ஒரு பொண்ணை கூப்பிட்டு வர்றாங்கன்னா அந்த கூட்டம் வந்த லெவல் ஸ்டேஜ் வேறு மாதிரி இருக்குது இல்லையா ஸோ அதை பார்க்கும்போது அவங்க வந்து பார்வைகள் வேற மாதிரி இருக்கு விமர்சனங்கள் படிக்கப்படுது இப்போ அவங்க வந்து துணைவி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்கிறார் இப்ப துணைவி அப்படின்னா என்னன்னா அவங்க அதாவது நம்ம அதாவது அதாவது இவருடைய சப்போர்ட்டுகளுக்கு நிறைய விஷயங்கள் ஹெல்ப் பண்றது போக்குவரத்து இந்த மாதிரி கூட வர்றது போறது அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் தான் வருது சோ மனைவினு இப்ப சொல்ல முடியாதா அவர் சொன்னா டைவர்ஸ் கேஸுக்கு இப்போ வந்து ப்ராப்ளம் வரும் தான் அவர் மனைவின்னு சொல்லாம துணைவின்னு சொல்றாரு ஒருவேள் டைவர்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறமே மனைவின்னு சொல்லலாம் இப்போ இதற்கிடையில் பார்த்திங்கன்னா இன்னொரு பிரபலமான நடிகர் கூட அநேமா அவங்களுடைய மனைவி அடுத்த வருஷம் டைவர்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு ஒரு ஆக்டர் கல்யாணம் பண்ண போகிறதா ஒரு தகவல் ஒன்று வேறு வருது பட்டு அதையும் நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம் கண்டிப்பாக நடக்கிற வாய்ப்புகள் நிறைய இருக்குதுன்னு தான் நான் நினைக்கிறேன் எனக்கு வந்து மெசேஜாக தான் ஸோ அடுத்த வருஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம் அதே இதை ஸோ இப்படி நிறையா விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்குது ஆனால் பட் மனைவிக்கும் துணைவிக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது ஜெயமுறை இது அங்கே ஒரு டாட் வச்சு தான் பேசியிருக்காரு மனைவின்னு சொன்னால் சிக்கல் அதனால தான் ஒரு துணைவின்னு சொல்லிருக்கார் இதை வந்து ஃபோக்கஸ்க்கு வந்து மீடியாவுக்கு வந்து அவர் தெளிவுபடுத்திட்டார் ஆனாலும் ரவி மேலே இருந்த ஒரு மரியாதையும் அந்த ஒரு அன்பும் நட்பும் வந்து மக்களுக்கு ரசிக்க கொஞ்சம் வந்து டோட்டலாக இறங்கியிருக்கு அப்படிங்கிறதான் ஒரு தகவல் வருது அவர் சிறந்த நடிகர்னு சொல்ல மாட்டேன் நல்ல மனிதர் அந்த மனிதனுக்குள்ள இந்த கௌரவம் கிரேடு இருக்கு இல்லையா அது கொஞ்சம் இறங்கியிருக்கு ரவி மோடி இனிமேல் அவருடைய சினிமா பயணம் வந்து எப்படி சார் இருக்கும் ஏன்னா அவர் வந்து இப்படி மனைவியை விட்டுட்டு வந்துட்டார் அப்படின்றப்போவே வந்து பார்த்தீங்கன்னா நடிகர்களுடைய அந்த இமேஜும் அவர் வரக்கூடிய திரைப்படங்களும் பாதிப்பு இருக்குமா இருக்காதா இனிமேல் வில்லனா வேணால் போகலாம் அவர் ஏன்னா வில்லனா இப்போ கமிட் பண்ணிட்டார் தான் இப்போ ஹீரோவாக போய் இனிமேல் ஒரு பொண்ணை துரத்தி லவ் பண்ணி இந்த பொண்ணு தான் வாழ்க்கையில் எனக்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரி வந்து சீனில் அமைக்கப்பட்டு இதுவரைக்கும் நடந்த விஷயங்கள்லாம் அவர் பார்க்கும்போது சிம்பத்தி வரும் இனிமேல் அவர் லவ்வில் பண்ணி அந்த ஹீரோயின் மட்டும் தான் நான் லவ் பண்ணுவேன் அது இல்லைன்னா எனக்கு உலகமே கிடையாது அப்படின்னு டைலாகை பேசி பேசினார்னா டேய் நிஜ வாழ்க்கையிலேயே நீ போய் சொன்ன ஒரு ஆள் சினிமாவில் கதை தான இது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசப்படும் அதனால் வந்து அந்த ஹீரோவுக்கு உள்ள இமேஜு கண்டிப்பாக அவருக்கு ஒரு பெரிய ட்ராபேக் தான் பட் வில்லனா டிராவல் பண்ண போகிற ஆரம்பிக்கிறார் இனிமேல் வில்லனாக வந்தால் அவர் சைன் பண்ணிட்டு வேறு மாதிரி போகலாம் ஆனால் வில்லனுக்கு இமேஜ் கிடையாது அவர் என்ன வேணாலும் பண்ணலாம் ஸோ இது வந்து இப்போ நீங்கள் கேட்டதுனால வந்து சினிமாவுடைய லைஃப் வந்து ஒரு கேள்விக்குறி தான் ஹீரோவுக்கு பட் வேறு அதர் கேரக்டர் பண்ண போகலாம் அப்போ இதுக்கு அதுக்கும் கொஞ்சம் பாதிப்பு இருக்குன்றீங்க கண்டிப்பாக இருக்கு ஸோ எல்லாமே இருக்கு அது இல்லையா எப்பவுமே ஃபேமிலி ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையை வந்து சினிமாவில் பிரதிபலிக்கும் போது அந்த ஹீரோ பண்ணுற வந்து மக்களும் ரசிகரும் நிஜம்னு வந்து எதிர்பார்ப்பாங்க நீ அது பொய்யா இருந்ததுன்னா நிஜ வாழ்க்கையிலேயே நீ பொய் சொல்லிட்டு பண்ணுற வந்து ஹீரோ சினிமாவுக்கு மட்டும் நீ வந்து இப்படிலாம் பேசுவியா பண்ணுவியா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா ஸோ எம்ஜிஆர் அவர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள்து படங்களை பார்த்தீங்கன்னா ஒரே காதலி தான் பண்ணுவார் அவர் விரும்புகிறது நாலு பொண்ணு விரும்பலாம் ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா தங்கச்சியும் பாரு அவரும் விரும்பலை மற்றவங்க ஒரு மாதிரி காட்சி அமைப்பு பட் அவ வந்து ஹீரோயிசம் நினைச்சாங்க அது மாதிரி தான் இப்போ வந்து பணத்துல நீங்க சொல்ற ஒரு கருத்துகள் வந்து மக்கள்கிட்ட போய் ரிஜிஸ்டர் ஆகணும் இப்போ இவர் இனிமேல் பண்ணார்னா அது வந்து ஒரு தான் சரிங்க சார் இப்போ ஜேம் ரவி இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு அவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ பெரிய ஒரு ஐடியா விழுந்திருக்கும்ல ஆரத்திக்கு ஒரு பயங்கர ஷாக்கிங்காக இருந்திருக்கும் இதுக்கப்புறம் ஆரத்தி எடுக்கிறதுக்கு ஏதாவது முடிவு இருக்குதா இல்லை வந்து இது வேறு வழி இல்லைன்னு விவாகரத்தை கொடுத்துட்டு போயிடுவாங்களா சார் விவாகரத்து கொடுக்குறது வாய்ப்பு கம்மி தான் சார் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏன்னா ரெண்டு பசங்க வளர்ந்துட்டாங்க விவாகரத்து கொடுத்துட்டா ஈஸியாக நீங்கள் வந்து இந்த ரூட் அவங்களே போட்டு கொடுத்தது மாதிரி நீ எப்படி வேணாலும் போய்க்கலாங்கிறது செட்டில்மெண்ட் பணம் வரும் அந்த பணம் வச்சு என்ன பண்ண முடியும் ஓரளவு அதுக்கெல்லாம் வாய்ப்பு ரொம்ப கம்மி பசங்கன்னு இந்த பேக்ரவுண்டு வேணும் உங்களுக்கு அதை என்ன ஒன்று இப்போ எனக்கு தெரிஞ்ச ஆர்த்தி அவங்களுடைய மா அம்மா இருக்காங்க சுஜாதா இருக்காங்களா அவங்களாவது இதுக்குள்ளே இறங்கி வரணும் இனிமேல் வந்து நீங்கள் ரெண்டு பேர் தனி கொடுத்தே நல்லா இருந்தால் கூட போதும் அப்படின்னு அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா கூட நல்லா இருக்கும் அவங்களுக்கு வரைக்கும் ஸ்டேட்மெண்ட் கொடுக்காமே இருக்கிறதா எனக்கு தெரியுது எனக்கு கதை ஸோ ஆர்த்தி தான் கஷ்டப்பட்டு இருக்காங்க பட் டைவர்ஸ் கொடுத்துட்டால் வந்து அவர் ஃப்ரீ ஆர்த்தி வந்து டைவர்ஸ் கொடுத்தா தான் ரிவியூமோ ஒன்று வந்து கனிஷாக கல்யாணம் பண்ண முடியும் லீகலாக இல்லைன்னா சட்டப்படி குற்றமாயிரும் அதுக்கப்புறமா தான் அவங்க லைஃப் வேறு மாதிரி இருக்கும் அவ கொடுக்குற வரைக்கும் லிவிங் டுகெதராக தான் அவங்களோட லைஃப் கேரியர் போய்கிட்டு இருக்கும் ஆர்த்தியோட முடிவு எதுங்கிறத வந்து நம்ம பொறுத்துருந்தான் பார்க்கணும் ஆனால் நிறையா இன்னைக்கு இருக்கிற டாப் ஹீரோயின்ஸ் எல்லாமே ஆர்த்திக்கு சப்போர்ட்டாக தான் பேசிகிட்டு இருக்காங்க ரவி கூட ஜோடியாக நடிச்சவங்களே அவரை தான் பேசுகிறாங்க ஏன்னா ரவியுடைய இந்த பொசிஷன் தவறான பொசிஷன் தான் சொல்லிகிட்டு இருக்காங்க பார்ப்போம் ஆனால் அவர் போயிட்டாரு இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது திரும்பி வருவான்னு கேள்வி குறித்து தான் ஆர்த்தியுடைய முடிவும் நம்ம இப்போ ஒன்று பொறுத்திருந்து பார்க்கலாம் திரிஷா கூட இவங்களுக்கு கிளிஷாக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரிலாம் சொல்கிறாங்களா ஒன்றும் தான் திரிஷா வந்து ஆர்த்தி சப்போர்ட்டாக தான் நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்காங்க ஏன்னா ரெண்டு குழந்தைகள் வச்சுட்டு அவங்க குஷ்பு எல்லாமே வந்து ஆர்த்தி சப்போர்ட் சப்போர்ட்னா ரவிங்கிற அந்த ஒரு நல்ல சாஃப்ட் சாஃப்டு இப்படி போயிட்டாருங்கிற வருத்தம் நீங்கள் ஜெயம் ரவி மேலே ஒரு வில்லன் இமேஜ் இருந்துன்னு வச்சிங்களே அவள் போய் தொலைறான் உடுப்பான் நீ நல்லா இருப்பான்னு சொல்லுவாங்க பட் ஜெயம் நல்ல மனிதரன் தான் சொல்லியிருக்கேன் நடந்தது நல்ல நடிகரான்னு தெரியாது நல்ல மனிதர்னு சொல்லியிருக்கேன் பட் இவர் போகும்போது தான் வருத்தப்படமாக இருக்குது ஸோ அந்த செய்தி தான் இவங்க ஷேர் பண்ணுறாங்க ஆர்த்தி தான் ஃபுல் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க அவங்களுடைய வீடியோ இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே கொஞ்சம் சோகமாக தான் தெரியுது ரவி சிந்திக்கணும் இனிமேல் சிந்தித்து வருவாராங்கிறதுலாம் கேள்விக்குறி சார் இப்படியே வந்தாலும் வந்து விடுறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது அவரை லாக் பண்ணிட்டாருங்கப்பா ஸோ லாக் ஆகிடுச்சு இனி அந்த பூட்டை திறக்கிறது கஷ்டம் நீங்கள் பேசும்போது எனக்கு ஒரு விஷயம் வந்து ரொம்ப கிளாரிட்டியாக தெரியுது ரவி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக தன்னுடைய துணையை தேர்ந்தெடுத்துட்டாரோ கொஞ்ச நாள் டிராவல் பண்ணிவிட்டு உங்கள் ரெண்டு பேருக்குள்ள லைஃப் ஸ்டைல் செட் ஆகுதா இல்லையான்னு பார்க்காமலே ரொம்ப வேகமாக துணையை தேர்ந்தெடுத்துட்டாரோ இல்லை ஆர்த்தியை வெறுப்பேற்றுவதற்கா இல்லை பழி வாங்குறதுக்காக பண்ணாரா என்னான்னு தெரியல அடுத்தடுத்து என்ன செய்திகள் வருது அப்படிங்கிற அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் சார் நன்றி நன்றி